சமீபத்துல ஒரு மிகப்பெரிய cyber attack உலகளவுல நடத்தப்பட்டு பெரும் பொருட்சேதத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதை பத்தின சில தகவல்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You. California dreaming about you.
கடந்த வெள்ளிக்கிழமை இந்தியா உட்பட உலகம் பூராவும் இருக்க பல நாடுகள்ல செயல்பட்டுட்டு வந்த விண்டோஸ் பேஸ் கம்ப்யூட்டர்கள்ல பல கம்ப்யூட்டர்கள் ransomware ஒரு புது வகையான வைரஸால ஹேக் செய்யப்பட்டுச்சு. வானகிரிப்டர்னு பெயரிடப்பட்ட இந்த cyber அட்டாக்குக்கு இதுவரைக்கும் 100 நாடுகளை சேர்ந்த பல government sectors, private corporations, personal கம்ப்யூட்டர்ஸ்னு லட்சக்கணக்கான கம்ப்யூட்டர்கள் பாதிப்படைஞ்சிருக்கு. இதனால லண்டன்ல இயங்கிட்டு வர்ற ஹாஸ்பிட்டல்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதன் விளைவா பல மருத்துவமனைகள் பேஷண்ட்ஸ் பத்தின டீடைல்ஸோட ஆக்சஸ் கிடைக்காம மூடப்பட்டிருக்கு. அவசியமான தேவைகள் இல்லாதவங்க மருத்துவமனைகளுக்கு போக வேண்டாம்னு இங்கிலாந்து அரசாங்கத்தால அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஸ்பெயின், ரஷ்யா போன்ற நாடுகள்ல செயல்பட்டுட்டு வர்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்கள்லையும் இதனால பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த ransomware cyber attack method ஒரு புதுமையான cyber attack மெத்தட். இந்த வைரஸ் அமெரிக்காவின் மிகப்பெரிய உளவு நிறுவனமான CIA தான் முதல் முறையா உருவாக்கப்பட்டதாகவும், ஆனா CIA கிட்ட இருந்து சில ஹேக்கர்ஸ் அதை திருடி இருப்பதாகவும் ஒரு தகவல் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த அட்டாக்குக்கு காரணமான ransomware வைரஸ் ஒருத்தரோட மெயில் அட்டாச்மெண்ட்ல இருக்க EXE ஃபைலை ஓபன் பண்றது மூலமா பரவுவதால மைக்ரோசாஃப்ட் உட்பட உலகின் பல முன்னணி நிறுவனங்களும் தேவையில்லாத மெயில்களை ஓபன் பண்ண வேண்டாம்னு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இந்த ransomware வைரஸ் தாக்கின கம்ப்யூட்டர்கள்ல அப்படி என்ன பிரச்சனைன்னு பார்த்தா, இந்த வைரஸ் ஆனது கம்ப்யூட்டர்ல அட்டாக் ஆன அடுத்த சில நிமிடங்கள்லயே அட்டாக் ஆன கம்ப்யூட்டர் பயன்படுத்த முடியாத அளவுக்கு விண்டோஸோட முக்கியமான OS ஃபைல்கள் ஆரம்பிச்சு கம்ப்யூட்டர்ல சேவ் பண்ணி வச்சிருக்க எல்லா ஃபைல்ஸும் என்கிரிப்ட் செய்யப்படுது. அதன் பிறகு ஒரு வார்னிங் ஸ்கிரீன் மூலமா ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அந்த எச்சரிக்கை என்னன்னா, குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள $300 மதிப்புடைய பிட்காயின்ஸை அந்த வார்னிங்ல அட்டாச் பண்ணியிருக்க bitcoin அட்ரஸ்க்கு அனுப்பலன்னா குறிப்பிட்ட கெடு நாள் முடியும் போது கம்ப்யூட்டர்கள் இருக்க ஃபைல்கள் எல்லாமே முற்றிலுமா அழிக்கப்படும்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த ransomware அட்டாக்குக்கு இன்னும் 2 நாட்களுக்குள்ள மேலும் பல ஆயிரம் கம்ப்யூட்டர்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாம இந்த அட்டாக்குக்கு சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கலன்னா உலக அளவுல பல ஆயிரம் கோடிகள் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அட்டாக் வெறும் ஆரம்பம் தானும், உலகம் பூராவும் டிஜிட்டல் மையத்தை நோக்கி நகர நகர இந்த மாதிரியான பல அட்டாக்ஸ் அதுவும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கண்டிப்பா நடக்க வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்லப்பட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.